எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் முருகானந்தம் அவர்கள் நமது மாவட்ட தலைவர் ரமேஷ் பேராசிரியர் கனகசபை நமது நந்தகுமார் மற்றும் அவனுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நமது அன்பிற்குரிய சேலஞ்சர் துறை அவர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகி அனைவரும் அதில் பார்த்துவிட்டு உங்களையும் சந்தித்து விட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறோம் இதில் எங்களுக்கெல்லாம் நீங்களுக்குன்னு சொல்வதை விட நம்ம தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை ஒரு தமிழரை துணை ஜனாதிபதியாக ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு இருக்கிறது நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் இதில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது அதில் நமக்கெல்லாம் இருக்க பெருமை நமது கொங்கு மண்டலத்திலே அந்த தமிழர் வந்திருக்கிறார் இந்த பகுதியில் மக்களுக்காக பணியாற்றியவர் முதல் முறையாக அங்கே வர இருக்கிறார் அவர்களுக்கு நாங்களும் சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மாவட்ட தலைவர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம் ஷெடியூல் வந்து காலையில் பத்து மணிக்கு வந்து இறங்குறாங்க பத்து மணிக்கு வந்து இறங்கிட்டு அவங்க விமான நிலையத்தில் அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறோம் அதனைத் தொடர்ந்து கொடிச்சியாவில் நடைபெறுகிற நிகழ்ச்சி மாலை நாலு மணிக்கெல்லாம் அவங்க திருப்பூர் காந்தி சிலைக்கு மாலை போடுறாங்க ஆமாம் காந்தி சிலைக்கு மாலை போடுறாங்க பிறகு பேரூர் மடத்தில் அவங்களுக்கு வர வரவேற்பு ஆசையும் கொடுக்குறாங்க அந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திலையும் கலந்து விட்டு நாலு மணிக்கெல்லாம் திருப்பூர் போகிறாங்க அவங்களை மட்டும்தான் பார்க்குறாங்க நீங்கள் சொல்கிறது உண்மை தான் இருந்தாலும் நம்முடைய தேச பிதா மகாத்மா காந்திக்கு ஒரு மரியாதை செலுத்தணுங்கிறதுனால மாலை மட்டும் போட்டு நிகழ்ச்சி அங்கே எதுவும் கிடையாது மாலை மட்டும் மாலையை மட்டும் போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாங்க அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் டெல்டா மாவட்டத்திற்கு சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ரொம்ப பெருமையாக எப்பொழுதுமே சொல்லிட்டு இருப்பாங்க ஆனால் அந்த டெல்டா மாவட்டத்தை பற்றி அவங்க அக்கறைப்படுவதே இல்லை பேருக்கு மட்டும் உரிமை மட்டும் கொண்டாடுறாங்க கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ஹெக்டேர் இன்றைக்கி எல்லாமே நீரில் மூழ்கி போயிருக்கு அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா கொள்முதல் பண்ணது ஏற்கனவே நிறைய கொள்முதல் பண்ணது கொள்முதல் நிலையங்களில் வந்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அதிலே என்னென்னா உடனடியாக கொள்முதல் பண்ணணும் ஏன்னா இப்போ குறுவை சாகுபடி இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈர பதம் இருக்குது அது அப்படியே எடுத்தால் தான் அவங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அதனுடைய லாபம் கிடைக்கும் அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொள்முதல் நிலையங்களில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க அது வீடியோவிலெல்லாம் பரவலாக வைரல் இருக்கு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க அதையும் ஒழுங்காக அவங்க பாதுகாக்கிறதுக்கு வைக்க முடியல தமிழக அரசாங்கத்தால் இப்பொழுது ஏற்கனவே இப்போ நம்ம மதிப்புக்குரிய ஈபிஎஸ் அவர்கள் பார்வையிட்ட போது அந்த வீடியோவில் நானும் பார்த்தேன் அதில் பார்த்திங்கன்னா அந்த பயிர் எல்லாமே மூழ்கி திருப்பி முளைச்சிருக்கு அந்த விவசாயிகளுக்கு ஏற்கனவே பெருத்த நஷ்டம் ஏற்படும் அதில் ஏக்கருக்கு இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட அரசாங்கம் என்ன நிர்ணயம் பண்ணுதோ அதை வந்து விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நஷ்ட இடாமல் வழங்கணும் இந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தோடு அந்த நெல் கொள்முதலையும் அவங்க ஏற்பாடு செய்யணும் மத்திய அரசு என்றைக்குமே உண்மையை அவங்க பேசுறதே இல்லை ஒவ்வொரு ஆண்டுமே அதனுடைய பருவநிலை அறிகுறிக்கு முன்னாடியே தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் அந்த நிதி வந்து வேறுபடும் அதில் தமிழகத்தை பொறுத்த மட்டும் இல்லை எப்போ அட்வான்ஸாகவே கொடுத்துட்றாங்க இப்போ இவங்க என்னென்னா எப்போ கேட்டாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு அப்படிம்பாங்க தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டிங்க முதலமைச்சரை போய் கேட்டிங்கன்னா எங்களுக்கு தொண்ணூற்றஞ்சு சதவீதம் வேலை முடிச்சிருந்து பங்குங்க இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டிங்கன்னு வச்சுக்கிடுங்க ஏற்கனவே நாங்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம் இன்னும் மழையாக இப்போ தான் ஆரம்பிக்க போகுது ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே போய் செலவு பண்ணாங்கிறது தெரியல எங்களுக்கு அதில் வந்து கால்வாய்களுக்கு ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபா இப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வந்து வருந்த தண்ணீர் தேங்க தேங்காத இடங்களில் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா இப்படி இப்போ ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா இப்படின்னு இந்த வரிசை பிரகாரம் கணக்குகளை மட்டும் சரியாக காட்டுறாங்களே தவிர ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே செலவழித்தாங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும் உண்மையிலே அந்த போராட்டம் நியாயமானது இவங்க தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னால் எதுவுமே அவங்க செய்கிறதே இல்லை நீ ஓல்டேஜ் பென்ஷன் ஓல்டு பென்ஷன் கொடுக்குற ஸ்கீம் தரேன்னு சொன்னாங்க அதை சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாங்க இன்றைக்கி வச்ச பச்சம் இன்னும் மூணு நாலு மாதந்தான் இருக்கு கிட்டத்தட்ட நாலு தான் தேர்தலுக்கே இருக்குது அதனால அவங்களால பணமும் இல்லை ஆனால் மத்திய அரசு கொடுக்குற புறம் வேறு வழியில் செலவு பண்ணிட்டு மத்திய அரசு பணமும் தரல அப்படிங்கிறாங்க இந்த அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த வெகுஜன விரோத அரசாங்கமாக மக்கள் விரோத அரசாங்கமாக இன்றைக்கி இருக்குது துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை பிறகு பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை இன்னும் கொடுப்பாங்கிறார் துணை முதலமைச்சர் இன்றைக்கி அனைவரும் தாய்லாந்தில் இருக்கிறதாக சொன்னாங்க பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து தனி சார்ட்டர் இருந்து தாய்லாந்து போயிருக்கிறதாக ஒரு செய்தியில் இருக்கிறாங்க ஆனால் இங்கே வந்து இன்னும் மகளிருக்கான தொகை இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க ரூபாய் தருவான்னு சொன்னாங்க ஆயிரம் ரூபாய் இறந்து தருவோன்னு சொன்னாங்க தகுதியுடைய பெண்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்பயும் பெண்களை இப்படி வேறுபடுத்தி காட்டுவது என்பது திமுகவுடைய கைவேந்த கலை இது அமைச்சர் இன்னொரு அமைச்சர் சொல்லுவார் வேறு விதமாக பட்டை அடிச்சிருந்தால் ஒன்று ந நாமம் போட்டால் ஒன்றுன்னு சொல்லுவாங்க இப்படி எல்லாமே சொல்லிட்டுருக்கிறாங்க அந்த அரசாங்கம் வெகு விரைவில் இந்த அரசாங்கம் வந்து வீட்டுக்கு போகக்கூடிய காலம் நெருங்கி நெருங்கிவிட்டது சட்டமன்றத்தில் முடியுமா அது சம்பந்தமாக கருத்தை அவங்க சொன்ன நியாயமான சொல்லிருக்காங்க அமைச்சர் அதான் இந்த சட்டமன்றத்தில் நாங்கள் கேட்குற கேள்விக்கும் அமைச்சர்கள் சொல்லுவோட பதிலுக்கும் எந்த விதமான சம்மந்தமே கிடையாது நீங்கள் தொழில்துறையை பற்றி ஒரு வெள்ளை எரிக்க வேண்டும் கேட்டோம் பாரதிய ஜனதா கட்சியும் கேட்டுச்சு அதிமுகவும் கேட்டுச்சு தொழில்துறை அமைச்சர் என்ன சொன்னார் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டி இதுதான் வெளில எரிக்கன்னார் எவ்வளோ விளையாட்டு இல்லையா இது இப்படி தான் இந்த அரசாங்கம் அதாவது விவகாரத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து அது விஜயாக இருந்தாலும் சரி நீங்களே வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் மாட்டியிருந்தாலும் சரி எங்களுடைய நிலைமை அதே மாதிரி தான் இருக்கும் எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தவறு எங்க இருந்தாலும் நம்ம சொல்லி சுட்டி காட்ட வேண்டிய நம்முடைய கடமை தானே இருக்கு அவர் எந்த அடிப்படையில் சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியல அதே மாவட்டத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கிறேன் எனக்கு எந்த அடிப்படையில் அவர் சொல்றாங்கிறது தெரியல ஒவ்வொருடைய கருத்துகள் மாறுபாடும் இல்லையா ஒவ்வொருடைய வியூ உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையிலும் வித்தியாசமாக இருக்கும் இப்போ திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலே பார்த்தீங்கன்னாக்கி நான் சார்ந்த ஒரு சமுதாயம் மெஜாரிட்டி ஒன்றும் கிடையாது எல்லா சமுதாயமும் எனக்கு ஓட்டு போடுறாங்க அது ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கைகள அது உண்மையிலேயே பெரிய தவறான ஒரு விஷயம்

இந்த கொங்கு மண்டலம் நான் எல்லா எல்லா மீட்டிங்கிலும் கூட சொல்லுவேன் என்னையே நிறைய பேர் என்ன பேசுவாங்க என்ன கன்று எப்படி இருக்க என்னையே பேசுகிறாங்க அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சாப்பிட்டா இருக்கக்கூடிய ஒரு மண்டலம் இதில் ஒரு செய்தி நீங்கள் புதுசாக கேட்குறீங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு அதுவும் முதலமைச்சர்கிட்ட கேளுங்க நீங்கள் போக்குவரத்து அமைச்சர் வந்தால் அதை பற்றி எனக்கு தெரியல எதாக இருந்தால் நம்ம சொல்லுங்கள் பார்த்துக்கலாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி எல்லாம் நீங்களும் கொண்டாடி இருப்பீங்க நல்லா கொண்டாடி இருப்பீங்க இந்த தமிழக அரசு செய்த சாதனை என்ன தெரியுமா எண்ணூறு கோடி ரூபாய்க்கு சாராயத்தை மட்டும் எடுத்துருக்காங்க எண்ணூற்றி தொண்ணூறு பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக சொல்கிறார் பாருங்கள் எண்ணூற்றி தொண்ணூறு கடந்த வருஷத்தை விட நூற்றம்பது இரநூறு கோடி ரூபா ஜாஸ்தியாக வச்சுருக்காங்க இதுதான் தமிழக அரசுடைய சாதனை இதனால் மக்களுக்கு ஏற்படுகின்ற வேதனை வெகு உறவையில் எல்லாம் மாற்றி அமைக்கப்படும் நன்றி வணக்கம் ஆயிரத்தி நானூறு பணத்தை யார் சொல்றாங்க வந்து அவங்க வந்து மக்கள் நலனில் அந்த மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தில் அக்கறையோடு இருக்காங்க ஒரு சின்ன உதாரணம் நீங்கள் அந்த கேரளா முதலமைச்சர் வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான மத்திய அரசு பணத்தை துறைமுக திட்டத்துக்கு அங்கே கோவலத்துக்கு வாங்கிட்டு போயிட்டார் அவர் எதிராக இருந்தால் கூட அந்த மக்கள் நலனில் அக்கறை இருக்காங்கிறத காட்டது தான் அது காட்டுஞ்சு விழிஞ்சம் விழிஞ்ச மேற்போட்டு